அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த 2026ஆம் ஆண்டு மீனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்காகவே வாழணும். அடுத்தவங்க எனக்கு அப்படின்னு நான் யோசிச்சேன்னா கண்டிப்பா அடி விழும். அதாவது அவங்களுக்காக அவங்க யோசிக்கவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது அவங்களுக்கு செயல்படுத்த முடியாது. ஒன்னா ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி இப்படியே உங்களுக்கு உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது வந்து பகவான் விதிச்சு அமைச்சு விட்டுட்டான். ஸோ உங்களாலையும் அதை மாற்றிட்டு வாழ முடியாது. இருந்தாலும் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நிறைய பண புழக்கம். நான் முதல்ல துலாம் ராசிக்கு சொன்னேன், அடுத்தது மீனம் தான். நிறைய பண புழக்கம் இருக்க போது அது உங்ககிட்ட பணம் இருந்தாலுமே அது உங்களுக்காக நீங்க பயன்படுத்த மாட்டீங்க, யாருக்காவது தானம் கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு குணம் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். பணம் புழக்கம் அதிகமானாலும் டிப்ரெஷன், டென்ஷன் ஜாஸ்தி ஆகும். ஸோ உங்களை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்களுமே குருவோட ஆதிக்கம் நிறைந்த ராசி. அதனால மகான்கள், சித்தர்கள் வழிபாடு தீர்க்கமா எடுங்க. அதே போல சிவாலயங்கள், பெருமாளும் சிவனும் இருக்க ஆலயங்கள்ல போய் வழிபாடு பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பித்ருக்கள் வழிபாடு தீர்க்கமா எடுங்க. உங்க வீட்டுல இறந்த பித்ருக்களை நினைச்சு வருஷம் அவங்களுக்கு திதி கொடுக்கறது, முறையான வழிமுறையில அதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் நீங்கி நல்லா இருக்கும். பொதுவா இந்த 2026 மீன ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாகவே நிச்சயமா இருக்கும். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.